போதைப்பொருள் ஒழிப்பிற்கான முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் மத்திய மாகாண நிகழ்வு ஜனாதிபதியின் தலைமையில் நுவரெலியா நகரில் இன்று பிற்பகல் நடைபெற்றது.
සම්ප්‍රාප්තිය දැන් සිදුවනවා.
நாம் அனைவரும் போதைப்பொருள் ஒழிப்பதற்காக எல்லா, அதாவது ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் மட்டும் அதற்கு வேலை செய்து சரி வராது. நாம் எல்லோருமே மக்களாகிய ஒவ்வொருவரும், தனிநபர், இலங்கை வாழ்கின்ற ஒவ்வொரு நபரும் அதற்காக நாங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டியுள்ளது. போதைப் பொருளிலிருந்து வெளியில வரணும்னா அந்த பாவனையிலிருந்து நம்மளோட சுற்றத்தாறு, நம்மளோட சொந்தங்களை காப்பாற்றி எடுக்கணும். நமக்கான அந்த விடயங்கள் நமக்கு வருது, என்ன உயிராபத்துகள், சுகாதார பிரச்சனை என்னன்னு நம்ம தெளிவா இருக்கணும். நாங்கள் எல்லாரும் போதைப்பொருள் ஒழிப்பு சம்பந்தமான விடயங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சு கொள்ள கொண்டு வேண்டும். ஆகவே எதிர்காலத்தில் எதிர்கால சந்ததியினருக்கு போதைப்பொருள் அற்ற ஒரு நாட்டையும் ஒரு பிரதேச பங்கு பாரம் கொடுக்க வேண்டியது எமது முக்கியமான தலையாய கடமையாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு நாங்கள் ஒவ்வொருவரும் அது சம்பந்தமாக வேலை செய்வோம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்துவதாக வலியுறுத்தினார்.
වශයෙන් අපේ රටේ නීතියේ විධානයේ ආධිපත්‍යය තහවුරු කරන්න ඕන. අයුක්තියට ලබා දෙන්න අපේ අධිකරණ නීතිය සහ විධානයේ ආධිපත්‍යය තහවුරු කරන්න.
முக்கியமாக நாட்டின் சட்டவாட்சியை உறுதிப்படுத்த வேண்டும். அநீதிக்கு எதிராக நீதியை பெற்றுக் கொடுக்க நீதிமன்ற முறைமையை உறுதிப்படுத்த வேண்டும்.
ඒ ඉතාමත් වැදගත් අපේ රටේ අපේ රට ගොඩනැගීම සඳහා යන ගමනේ. අපි දන්නවා අපේ රටේ නීතිය ලබා දෙන්න අපේ අධිකරණ නීතිය සහ විධානයේ ආධිපත්‍යය තහවුරු කළ යුතුයි.
எமது நாட்டை கட்டியெழுப்பும் இந்த பயணத்தில் அது மிகவும் முக்கியமானது. எமது நாட்டின் சட்டம் மற்றும் சட்டவாட்சி மீது மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது.
ඒ ඉතාමත් වැදගත් අපේ රටේ අපේ රට ගොඩනැගීම සඳහා යන ගමනේ. අපි දන්නවා අපේ රටේ ජනතාවගේ නීතිය සහ විධානයේ ආධිපත්‍ය පිළිබඳ සැකයක් ඇති වෙලා තිබෙනවා.
நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமென்றால் சட்டத்தின் முன் அனைவரும் சமன் என்ற வசனத்திற்கு உயிரளிக்க வேண்டும்.
අපි රටක් හදන්න නම් නීතිය ඉදිරියේ සැවොම සමානයි කියන වාක්‍යයට අපි පණ දෙන්න ඕන.
மக்களுக்கு இடையில் நம்பிக்கை கட்டியெழுப்பப்பட வேண்டும். பணபலம் படைத்தவர்கள், அதிகாரமிக்கவர்கள் என்ற வேறுபாடின்றி என்ற நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும்.
ජනතාව තුළ විශ්වාසයක් ගොඩනැගෙන්න ඕන. ධනය තියෙනවද බලය තියෙනවද කියන භේදකින් තොරව සාධාරණ නීතිය තියෙනවා කියන විශ්වාසයක් තියෙනවා.
சட்டம் தமக்கு நடைமுறைப்படுத்தப்படாது என சிலர் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். தம்மை சுற்றி தீ பிளம்பு காணப்படுகிறது, அதன் மூலம் சட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் தடுக்க முடியும் என எண்ணிக்கொண்டிருந்தார்கள்.
සමහර අපේ කණ්ඩායම් හිතාගෙන හිටියා නීතිය තමන් ගාවට එන්න බෑ. තමන් ගාවට තියෙන රශ්මි කදම්බයක්. ඒ රශ්මි කදම්බෙන් නීතිය එහෙම රටක ඉස්සරහට යන්න බෑ.
தொடர்ந்தும் அவ்வாறு செல்ல முடியாது. அனைவரும் சட்டத்திற்கு அடிபணிய வேண்டும்.
හැම දෙනාම නීතියට යටත් විය යුතුයි.
சட்டம் தொடர்பில் பயம் ஏற்பட வேண்டும்.
නීතිය පිළිබඳ බියක් ඉන්න බෑ අපේ රටේ.
எமது நாடு அவ்வாறு அல்ல.
ඒ නිසා මම ඔබට දෙන්නම්.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டத்தின் முன் அனைவரும் சமன் என்ற வசனத்திற்கு உயிர் கொடுக்கும் வருடமாக மாற்றுவதாக உறுதியளிக்கின்றேன்.
මේ දෙදහස් විසිහය වසර නීතිය ඉදිරියේ සැවොම සමානයි කියන වාක්‍යයට පණ දෙන වසර බවට විසිහය වසර පත් කරනවා.
அனைவரும் சட்டத்திற்குட்பட வேண்டும்.
හැම දෙනාම නීතියට යටත් එහෙම රටක් අපිට අවශ්‍ය නැද්ද?
அவ்வாறான நாடு எமக்கு தேவையா இல்லையா? சட்டவாட்சி நடைமுறைப்படுத்தப்படாத எந்த நாடும் அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றமடைய முடியாது.
නීතිය විධානයේ ආධිපත්‍ය බිඳ වැටුණු කිසිදු රටක් සංවර්ධනයක් පත් කරන්නේ නැහැ.
சட்டத்தை நடைமுறைப்படுத்தாவிட்டால் குற்றச் செயலில் ஈடுபடுபவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவார்கள்.
නීතිය බිඳ වැටුණු තැන බලය හොබවන්නේ අපරාධ. නීතිය නැති තැනක ඉහළ වැගිරෙන්නේ අපරාධකරුවෝ.
சட்டமில்லாத இடத்தில் குற்றவாளிகளே அரசர்களாக மாறுவார்கள்.
ඒ තමයි සත්‍යය. යන්න බෑ. ඒ නිසා අපේ ආරක්ෂක අපේ ලේකම්තුමා, එතුමා, ආරක්ෂක සං සමස්ත පොලිස් තාන්ත්‍ර හමුදාවන් මේ සියලු දෙනාට මම ඉල්ලා සිටින්නේ.
அதுவே உண்மை. அவ்வாறான நாடாக மாற முடியாது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், செயலாளர், போலீஸ் மா அதிபர், போலீசார், முப்படையினர் அனைவரிடமும் வேண்டுகோள் விடுக்கின்றேன். நாம் சட்டவாட்சியை உறுதிப்படுத்தும் நாடாக மாறுவோம் என உறுதி பூணுங்கள்.
අපි ඔක්කොම එකට පොරබදමු. අපේ රට නීතියේ විධානය ආධිපත්‍යය තහවුරු කරන රාජ්‍යයක් බවට පරිවර්තනය කරනවා.
கருப்பு நாடுகள் தொடர்பில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த அனைத்து நாடுகளிலும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படாத நிலைமையே காணப்படும்.
වහලා තියෙන කළු රටවල් ගැන. ඒ සෑම කළු රටකම පදනම වන්නේ කුමක්ද?
சட்டம் நடைமுறைப்படுத்தப்படாத இடத்தில் குற்றவாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும்.
නීතිය බිඳ වැටීම. අපරාධකරුවන් පෙනුම් කරනවා නීතිය බිඳ වැටෙන තැනක.
ஆகையினால் சட்டவாட்சியுடன் கூடிய நாட்டை உருவாக்குவோம்.
ඒ නිසා අපි නීති විධානය ආධිපත්‍ය සහිත රටක් හදනවා.
மலையக மக்கள் எதிர்கொண்டுள்ள முக்கிய சமூக பிரச்சினையாக போதைப்பொருள் பாவனை அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைத்து விரிவான தெளிவூட்டல் பொறிமுறையூடாக மக்களை அதிலிருந்து மீட்டு அவர்களின் சமூக மற்றும் பொருளாதார தரத்தை உயர்த்துவது இந்த திட்டத்தின் நோக்கமாக அமைந்தது.
මේ මත්ද්‍රව්‍ය ගම් නියම් ගම් දක්වා පැතිර තිබෙනවා. ඒ නිසා මොකද කරන්න ඕනකම තිබෙන්නේ?
இன்று இந்த போதைப் பொருள் பட்டி தொட்டி எங்கும் வியாபித்துள்ளது.
අපි කිසිදු දරුවෙක් මේ ව්‍යසනයේ ගොදුරක් බවට පත් නොවන රටක් අපි හදන්න ඕන.
ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் எந்த ஒரு பிள்ளையும் இந்த பேரழிவில் சிக்காத ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும்.
පහුගිය කාලේ අපි දැක්ක තැන තැන වෙඩි තබා ගැනීම තිබුණා. මේ වෙඩි තබා ගැනීම පිටුපස තියෙන සමස්තය දෙස බැලුවොත් මොකක්ද?
கடந்த காலத்தில் எமது நாட்டில் ஆங்காங்கே துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகின. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் பின்னணி தொடர்பில் பார்த்தால் அங்கு என்ன உள்ளது?
මත්ද්‍රව්‍ය වෙළඳපොළ බෙදා ගැනීම සඳහා තිබෙන යුද්ධය. නීති විරෝධ අවිත් එක්ක ගනුදෙනු කරන තැනට ඇවිල්ලා තිබෙනවා.
போதைப் பொருள் சந்தையை பிரித்துக் கொள்வது தொடர்பிலான யுத்தமே அதில் காணப்படுகிறது.
ඒ විතරක් නෙවෙයි, ඔවුන් විසින් විශාල ධනයක් එක් රැස් කරගන්නවා. ඒ මුදල් වලින් මොකද කරන්නේ?
சட்டவிரோத ஆயுதங்களோடு கொடுக்கல் வாங்கல் செய்யும் நிலைக்கு வந்துள்ளனர்.
ඒ මුදල් රාජ්‍ය යාන්ත්‍රණය ඇතුළට එනවා. සමහර දුර්වල රාජ්‍ය නිලධාරීන් ඒ මුදල් වලට බිලී බා ගන්නවා.
அது மாத்திரமல்ல, அவர்கள் பெருமளவு பணத்தை திரட்டுகின்றனர்.
ලක්ෂ ගණන් දීලා හොර පාස්පෝර්ට් එක හදා ගන්නවා.
அந்த பணத்தை கொண்டு அவர்கள் என்ன செய்கின்றனர்?
ලක්ෂ ගණන් දීලා හොර වාහනේ රෙජිස්ටර් කරගන්නවා.
அந்த பணம் அரச கட்டமைப்பிற்குள் வருகிறது.
ලක්ෂ ගණන් දීලා නීතියෙන් බේරෙන්න උත්සාහ කරනවා.
சில வலுவற்ற அரசு அதிகாரிகளை பணம் கொடுத்து தன்வசப்படுத்திக் கொள்கின்றனர்.
අවසානයේදී මේ මුදල් විසින් සිද්ධ වෙන්නේ කුමක්ද? රාජ්‍ය යාන්ත්‍රණය බිඳවට්ටනවා. එතනින් නතර වෙන්නේ නැහැ.
லட்சக்கணக்கில் கொடுத்து திருட்டு கடவுச்சீட்டை தயாரித்துக் கொள்கின்றனர்.
ඒගොල්ලෝ දේශපාලනයට එන්න පටන් ගන්නවා. සමහර ප්‍රාදේශ සභා සභාපතිවරු අපරාධ වලට හවුල් වුණු දේශපාලකයෝ බවට පත් වෙනවා.
லட்சக்கணக்கில் கொடுத்து திருட்டு வாகனத்தை பதிவு செய்து கொள்கின்றனர்.
අපිට වාර්තා වෙලා තියෙනවා සමහර අය ඒ සල්ලි වියදම් කරලා පක්ෂ හදනවා.
லட்சக்கணக்கில் கொடுத்து சட்டத்திலிருந்து தப்புவதற்கு முயற்சிக்கின்றனர்.
ප්‍රාදේශ සභාවේ බලය, පළාත් සභාවේ බලය, පාර්ලිමේන්තුවේ බලය එම කුඩු හා බැඳුණු ජාලය අතර යාමේ අනතුරකට මුහුණ දී තිබෙනවා.
இறுதியில் இந்த பணத்தினால் என்ன நடக்கின்றது? அரச கட்டமைப்பு சீர்குலைகின்றது. அது மாத்திரமல்ல, அவர்கள் அரசியலுக்குள் வர ஆரம்பிக்கின்றனர்.
කුඩු ව්‍යාපාරිකයට රැකවරණ දීපු දේශපාලකයෙක්. තව නොබෝ කාලෙකින් මොකද සිදුවන්නේ?
சில பிரதேச சபைகளின் தவிசாளர்கள் குற்றச் செயல்களுடன் தொடர்புபட்ட அரசியல்வாதிகளாக மாறியுள்ளனர்.
කුඩු ව්‍යාපාරිකයම දේශපාලකයා වෙනවා. ප්‍රාදේශ සභා මන්ත්‍රීවරු ගණනාවක් එවැනි අත්අඩංගුවට අරන් තිබෙනවා. ඒ වගේම ප්‍රාදේශ සභා මන්ත්‍රීවරු ගණනාවක් මුදල් නේද?
சிலர் இந்த பணத்தை பயன்படுத்தி கட்சிகளை உருவாக்குவதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது.
ඒවට ලබා දීලා වැඩ කරපු අපිට වාර්තා. දැන් සභාව නියෝජනය කරන බව අපි දන්නවා.
பிரதேச சபையின் அதிகாரம், மாகாண சபையின் அதிகாரம், பாராளுமன்றத்தின் அதிகாரம் என்பன போதைப் பொருள் வலையமைப்பிற்குள் செல்லும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
හැබැයි මතක තබා ගන්න මේ ව්‍යසනය ජාතික වශයෙන් ගමක්, ගෙයක්, පවුලක් අත් නොඇර පැතිරීමේ අනතුරකට එන අපි මොකද කරන්නේ?
போதைப் பொருள் வர்த்தகர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அரசியல்வாதிகள் உள்ளனர்.
අහක බලන් ඉන්න හැප්පෙන්න. අපි හිතන්නේ අපි කිසිදු යුක්ති කඩ අයිතියක් නෑ.
இன்னும் சில நாட்களில் என்ன நடக்கும்? போதைப் பொருள் வர்த்தகர்களே நேரடியாக அரசியல்வாதிகளாக மாறுவார்கள்.
ඒ නිසා අපි හැම දෙනාගේම මැදිහත් වීම අවශ්‍යයි මේක පරාද කරන්න.
அத்தகைய பல பிரதேச சபை உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டனர்.
මට පළමුවටම සහතික ලියන්න පුළුවන් මා පිළිබඳව, අපේ ආණ්ඩුව පිළිබඳව.
பல பிரதேச சபை உறுப்பினர்கள் அவற்றுக்கு பணம் வழங்கியுள்ளதாகவும் எமக்கு தகவல் கிடைத்துள்ளது.
අපේ ආණ්ඩුවේ ඒකමතික තීරණයකින්, ශක්තිමත් තීරණයකින් අත් නොහරින තීරණයකින් මේක පරාද කරනවා.
சிலர் பிரதேச சபைகளின் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள் என்பதும் எமக்கு தெரியும்.
කියන්න කනගාටුයි. අපේ බන්ධනාගාර
ஆனால் நினைவிற்கொள்ளுங்கள், நிச்சயமாக இது கிராமங்கள் தோறும், வீடுகள் தோறும், குடும்பங்கள் தோறும் வியாபிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அப்படியாயின் நாம் என்ன செய்ய வேண்டும்? கண்டும் காணாமல் இருப்பதா அல்லது மோதி பார்ப்பதா? இதை கண்டும் காணாமல் இருப்பதற்கு எவ்வித நீதியும் எவருக்கும் இல்லை. ஆகவே எம் அனைவரின் தலையீடு தேவைப்படுகிறது. இதனை தோற்கடிக்க வேண்டும். என்னை பற்றி நான் முதலில் உறுதியளிக்க முடியும். எனது அரசாங்கம் தொடர்பில் உறுதியளிக்க முடியும். எமது அரசாங்கத்தின் ஏகமனதான தீர்மானத்திற்கமைய, வலுவான தீர்மானத்திற்கமைய, கைவிட முடியாத தீர்மானத்திற்கமைய நாம் இதை தோற்கடிப்போம். நான் கூறுவதற்கு கவலை அடைகின்றேன். இன்று சிறைச்சாலை அதிகாரிகளை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளனர். அண்மையில் ஒரு குற்றவாளியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வெளியே அழைத்து வந்த போது நான் தற்போது சுதந்திர மனிதர் என கூறிக்கொண்டு செல்வதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். அவர் தான் சுதந்திர மனிதர் என ஏன் கூறுகின்றார்? அவர் தடுப்பு காவலில் இருக்கின்றார். நீதிமன்ற உத்தரவின் பேரில் தாம் விளக்கமறியலுக்கு செல்ல உள்ளதாக அவர் நினைத்திருந்தார்.
නිලධාරීන් විදියට පත් කරලා තියෙනවා.
அவர் சிறைச்சாலையை சுதந்திரமாக செயற்படுவதற்கான இடமாக கருதுகின்றார்.
ඔබ දකින්න ඇති මෑත කාලේ අපරාධකරුවෙක්. එයා උසාවියට ඉදිරිපත් කරලා ගේනකොට කියාගෙන ගියා මම දැන් නිදහස් මිනිහෙක්.
சிறைச்சாலையில் அவருக்கு அந்த சுதந்திரம் கிடைக்கின்றது.
එයා නිදහස් මිනිහෙක් කිව්වේ මොකටද?
பல சந்தர்ப்பங்களில் நாம் முக்கிய சிறைச்சாலைகளை சோதனைக்குட்படுத்தினோம்.
එයා දැනට රැඳවුම් නියෝග මත ඉන්නේ. එයා හිතුවා අධිකරණයේ නියෝගයෙන් එයා රිමාන්ඩ් කරයි කියලා.
அந்த அனைத்து சந்தர்ப்பங்களிலும் தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டன.
ඒ කියන්නේ එයා කියනවා එයා
தொடர்புகள் இருக்கின்றமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனை நிறுத்துவதற்கு நாம் திட்டம் ஒன்றை வகுத்துள்ளோம். ஜனநாயகம், மனித உரிமைகள் அனைத்துக்கும் நாம் மதிப்பளிக்கின்றோம். ஆனால் அவை அனைத்துக்கும் மேலாக மக்களின் வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டும் என்பது எமது பொறுப்பாகும். ஆகவே அது தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் தயாராக உள்ளோம். இந்த பேரழிவு வியாபித்த விதம், வலுவடைந்த விதம் தொடர்பில் நாம் அறிவோம். இதில் பெருமளவு பங்கு அரசியல்வாதிகளிடமே இருந்தது. அரசியல்வாதிகள் இவர்களை பாதுகாத்தனர். அரசியல்வாதிகள் இவர்களுக்கு அதிகாரத்தை வழங்கினர். அரசியல்வாதிகள் இவர்கள் வியாபிப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கினர். இதுவே உண்மையான கதை. நான் உங்களுக்கு ஒன்றை கூறுகின்றேன். நாம் இவர்களுக்கு கிடைத்துள்ள அரசியல் அடைக்கலத்தை முழுமையாக நீக்கி அரசாங்கமாக இருக்கின்றோம். நாம் போலீசாருக்கும் இராணுவத்தினருக்கும் இந்த கடமையை செய்வதற்கு தேவையான முழுமையான அதிகாரத்தை வழங்கிய அரசாங்கமாக உள்ளோம். நாம் காப்பாற்ற வேண்டிய குற்றவாளிகள் இல்லை. நாம் காப்பாற்ற வேண்டிய போதைப் பொருள் வர்த்தகர்கள் இல்லை. நீங்கள் உங்களது தொழிலின் மரியாதை, பதவியின் பொறுப்பு, உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள கடமையை நிறைவேற்றுங்கள். அதற்கான சுதந்திரத்தை, பாதுகாப்பை நாம் வழங்குவோம்.
போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளுக்கு பங்களிப்பு வழங்கிய அறுபத்தி இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர்.
පොලිස් පරීක්ෂක වික්‍රමසිංහ නිලධාරියාගේ පුද්ගලික ඔත්තුකරු පොලිස් සැරයන් හැත්තෑ දෙකයි හත්සිය හැට තුන ඒ ප්‍රසාද් නිලධාරියා පොලිස් සැරයන් පනස් හයයි තුන්සිය හතලිස් පහ ආර් රවිචන්ද්‍රන් නිලධාරියා පොලිස් කොස්තාපල් හැත්තෑ හතයි පන්සිය හැත්තෑ අට ඩී එම් එන් ගුණතිලක නිලධාරියා.
முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்திட்ட நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக நுவரெலியா சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கார்ல்பெக் தோட்ட தொழிலாளர்களை சந்தித்து கலந்துரையாடினார்.
இருபது கிலோ முப்பது கிலோ.
පඩි වෙඩි කරා
සල්ලි වෙඩි කරලා ගොඩාක් ස්තුතියි. ගොඩාක් වැඩි කරා පඩි අපිට ගොඩාක් ස්තුතියි. ස්කූල් ළමයිට උදව් කරා.
හරි සතුටුයි මහත්තයා. මහත්තයා මේ වගේ අපි බලන්න ආපු හරිම සතුටුයි. කොයි මහත්තයත් මෙහෙම අපි බලන්න ආවේ නෑ.
எப்படி
சார், இந்த நாட்டுக்கு வந்து அதாவது ஜனாதிபதி நீங்கள் எந்த ஜனாதிபதியுமே எங்களை பார்க்க ஒரு நாளைக்கு வந்ததில்லை. நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அது இல்லாமல் எங்களுக்கு சம்பளம் ஒரு இரநூறுவா கூட்டி கொடுத்துருக்கீங்க, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
සන්තෝෂයි.
ரெண்டாவது எங்களுக்கு இந்த ரோட்டுக்கு பஸ்ஸு வேணும் சார்.
රෝඩ්ට බස් ඕන පොඩ්ඩක්
කිව්ව කිව්ව කට්ටිය
பஸ் வேணும் தான்.
ආ සර්.
ஸ்கூல் பிள்ளைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ඒ කවුරුත් කියන්නේ බස් එක නේ. ආ.
நீங்கள் இப்படி வந்தது ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
හරි හරි. පොඩ පොන්න පොන්න. කොහමද? හායි බේබි කොහොමද? எப்படி?
பின்னர் மட்டக்கிளை தோட்டத்திற்கு சென்ற ஜனாதிபதி பெருந்தோட்ட தொழிலாளர்களை சந்தித்து அவர்களுடன் சிநேகபூர்வமான கலந்துரையாடலில் ஈடுபட்டார்.
சரியான சந்தோஷம் சார் இந்த ஊருக்கு வந்தது. மற்றபடி எங்களுக்கு இந்த சம்பளத்தை நீங்கள் ஜனாதிபதியாக வந்து ஜனாதிபதியாக வந்து எங்களுக்கு இந்த வருஷம் இந்த மாதம் எங்களுக்கு இந்த எழுநூற்றம்பது ரூபா சம்பளம் கொடுத்தது எங்களுக்கு சரியான சந்தோஷம். நாங்கள் எல்லாரும் எதிர்பார்க்காத அளவில் எங்களுக்கு இந்த சம்பளம் கிடைச்சிருக்குது. அது சரியான சந்தோஷம் எங்களுக்கு.
ආ ඒක තමයි. අපි ඔක්කොම එකට නේද?
වැඩ කරන්න ඕනේ නේ.
ඔව් සර්. ආපු එක ඒ තරම් සතුටක් නෑ ඉතින්.
අපි වතු කම්පාව ඇවිල්ලා මෙච්චර කවුරු බලන්නේ නැහැ. අපි සර් ඇවිල්ලා අපිව බලනවනේ. දැන් සර් අපි එක්කෙනෙක් වගේ අපි හරි හරි සතුටු වෙනවා සර්.
සර් අපි ඔයගොල්ලෝ ආව පස්සේ. சார் கையெல்லாம் பார்க்குறாரு.
கோடி நன்றிகள் சார்.
கோடி கோடி நன்றி.
ரொம்ப நன்றிங்க சார். உங்க கால் இந்த மண்ணில் பட்டது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க சார். அப்படி ஒரு சந்தோஷங்க சார். பேச இயலாத அளவுக்கு சந்தோஷம்.
අපි එක්දහස් හත්සිය පනහක් ඉල්ලලා උද්ඝෝෂණය කරා. දෙතුන් පාරම උද්ඝෝෂණය කළත් අපිට ඒ ගාන හම්බ වුණේ නෑ. ඒ වුණාට ඔබතුමා ජනාධිපති වුණාට පස්සේ අපි ඉල්ලපු ගාන අපිට හම්බ වුණා. ඒ හින්දා අපි ගොඩාක් සතුටු වෙනවා, ස්තුති කරනවා.
சரியான சந்தோஷங்க சார். ரொம்ப சந்தோஷம் சார். சந்தோஷங்க சார். சந்தோஷங்க நீங்க வந்தது. எங்களுக்கு சம்பளம் எல்லாம் கூட்டி கொடுத்ததுக்கு மிச்சம் நன்றிங்க.
வாங்க சார், மேல வாங்க சார்.